Chennai Vyasarpadi P V colony Netaji சுபாஷ் சந்திரபோஸ் உடன் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற வியாசர்பாடியைச் சேர்ந்த சுதந்திர போராட்ட தியாகி ஐயா V K செல்லம் I N A அவர்களின் நூறாவது பிறந்தநாள் விழா இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை வியாசர்பாடி பி வி காலனியை சேர்ந்த V K செல்லம் இவர் பர்மாவில் பிறந்து வளர்ந்து அங்கேயே திருமணம் முடித்து பர்மா இராணுவத்தில் பணியாற்றியுள்ளார். பின்னர் நேதாஜியின் பேச்சிலும் செயலிலும் ஈர்க்கப்பட்டு நேதாஜியின் இந்திய தேசிய இராணுவ இந்தியன் நேஷனல் ஆர்மி I N A படையில் சேர்ந்து இந்திய விடுதலைக்காக பாடுபட்டுள்ளார். இந்நிகழ்ச்சி வி கே சி குடும்பத்தினர்கள் மற்றும் மாமன்னர் மருதுபாண்டியர் பேரவை நிறுவனர், நேதாஜி கால்பந்தாட்ட குழு செயலாளர் மற்றும் நேதாஜி விடுதலை இயக்கம் தியாகிகள் சங்க இளைஞர் அணி தலைவர் வி கே சி திருநாவுக்கரசு தலைமையில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக ரெப்கோ வங்கி தலைவர் இ சந்தானம், சு ஜீவன் எம்சி, ஜே டில்லிபாபு எம்சி மற்றும் அரசியல் பெருமக்கள், தொழிலதிபர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு கிரீடம், ஆள் உயர மாலை, சால்வை போன்றவற்றை அணிவித்து வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் மற்றும் குடும்பத்தினர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். மேலும் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருஞ்சுவை உணவு வழங்கினார்கள்.
கலந்தாக்க எனக்கு சின்ன வயசுலேயே தியாகம் இதில் இருந்த நேதாஜியோட இருந்த சு சுதந்திர போராட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் கிடைச்சி நாற்பது முப்பத்தி ஒம்போதுலேயே இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் நேதாஜி அங்கே வந்தார். அவரோட நாங்கள் பணியாற்றினோம். அப்போ எனக்கு பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும். அதோட நாங்கள் பர்மாவுக்கு வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் வந்தோம். கிட்டத்தட்ட அறுபது அறுபது வயசு. இப்போ எனக்கு வயசு நூற்றி ஒரு வயசு ஆகும். அதாவது நல்ல பழக்கம், எந்த கெட்ட போதைக்கு அடிமை இல்லாமல் நல்லா இளைஞர்கள் நல்லா இருக்கணும், நல்ல நேரத்தில் சாப்பிடணும், எந்த போதைக்கு அடிமை இல்லாமல் இருந்தாங்கன்னா நல்லா நீடு வாழலாம். நான் இவ்வளோ காலம் வர எந்த கெட்ட பழக்கம் இல்லாதனாலையும் வாழ்ந்தேன்.
இப்போ வர இளைஞருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாருக்கிட்ட எல்லாம் இந்த போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. வேறு அது இல்லை, நல்லா எல்லோரும் நல்லா இருக்கணும். அது மட்டும் இல்லை, மற்றபடி அது இல்லை, நல்லா சாப்பிடணும், நல்லா திங்கணும். இந்த போதைக்கு தண்ணி கஞ்சா கெட்ட பொருளையும் நல்லதே இருந்தால் எல்லோரும் நல்லதே நடக்கும். எந்த கெட்ட பழக்கம் இல்லைன்னா அவன் நல்லா நீங்குவான்.
அண்ணன் வி கே செல்லத்துக்கு நூற்றாண்டு விழா என்று இங்கே இந்த பிவி காலனி, சாஸ்திரி நகர், இந்திரா காந்தி நகர், சுற்று வட்டார மகாகவி பாரதி நகர் அனைத்து வட்டத்திலையும் அனைத்து ஏரியாலையும் எண்ணூறு உள்பட மக்கள் திரளாக வந்து இங்கே அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, வி கே செல்லம் சுதந்திர போராட்ட வீரர். அவர் தாயம் திரும்பிய வங்கியில் பேரவை பிரதிநிதியாக கடந்த இருபது ஆண்டுகாலமாக பொதுமக்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரின் தலைவராகவும் இருந்து கொண்டு பொதுமக்களுக்கு சேவை செய்து அதன் அடிப்படையில் இன்னைக்கு நூற்றாண்டு விழாவில் மக்கள் திரளாக வந்து பெரும் கூட்டமாக முக்கியஸ்தர்கள், ஆஹ் ம- மாண்புமிகு மந்திரி அமைச்சர்கள் அண்டு பிற கட்சி தலைவர்கள் அனைவரும் வந்து இங்க அவருக்கு வாழ்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காக வந்தவர்களுக்கும் அண்ணனுக்கும் இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வி கே செல்லம் என்னோட தந்தை தான். எங்கள் எனக்கு இந்த மாதிரி எங்கள் அப்பா அம்மா அவங்க வழி பிறந்தது. எனக்கு சந்தோஷத்தில் என்ன பேசணும்னு தெரியல. எத்தனை பிறவி எடுத்தாலும் என் தாய் தகப்பனுக்கு தான் நான் மகனாக பிறக்கணும். இதே குடும்பத்தோடு தான் நான் பிறக்கணும். இதை வந்து எல்லாம் வல்ல இறைவனை இந்த அங்காளேஸ்வரர் கோயில்கிட்டேருந்து வேண்டிக்கிறேன். அடுத்த பிறவின்னு ஒரு மனித பிறவி இருந்தால் அது என் தாய்க்கும் தகப்பனுக்கும் தான் நான் பிற குழந்தையாக பிறக்கணும். இது இதுதான் அந்த ஆண்டவன் வந்து எனக்கு வரம்னு கொடுத்தா அந்த வரத்தை கொடுக்கணும். நன்றி.
ஐயா V K செல்லம் அவர்கள் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. அவர் மாவீரர் நேதாஜியினுடைய படைப்பிரிவிலே பர்மாவிலே அவரோடு சேர்ந்து பணியாற்றியவர். அவரோடு நேர் நேரடியாக தொடர்பு கொண்டவர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு இந்த பகுதியிலே குடியேறினார். அவருக்கு ஆறு மகன்களும் ரெண்டு மகள்களும் மொத்தம் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் கொள்ளு பேத்தி நாலு தலைமுறையை கண்டவர். கிட்டத்தட்ட அறுபத்தாறு பேர் மேலே கூட்டு குடும்பமாக இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பர்மிய பக்தவச்சலம் காலனியிலே இங்கே அவருடைய சேவைகள் மிகவும் அதிகம். அவர் எல்லோருக்குமே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தன்னால் முடிஞ்ச பொருள் உதவி, பண உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்கிறார். இந்த பகுதியிலே அவர் பல பொறுப்புகளை வகிக்கின்றார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் விடுதலை இயக்கத்தினுடைய தலைவராக பொறுப்பு வகிக்கிறார். இந்த பக்தவச்சலம் காலனியுடைய பர்மா தமிழர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவராகவும் பொறுப்பு வகிக்கின்றார். அதே நேரத்தில் இந்த பீலிக்கான் முனீஸ்வரர் ஆலயத்திலே கும்பாபிஷேகம் அவர் தலைமையிலே முப்பது ஆண்டுகளுக்கு முன் முன்பு நடந்தது. அதுக்கு பின்னர் இதுவரையிலும் நடைபெறவில்லை. அதே போல இந்த பக்த பீலிக்கான் முனீஸ்வரர் ஆலயத்தில் அமைந்திருக்கும் சுப்பிரமணிய ஆன்மீக ட்ரஸ்ட் சபையிலே அவர் தலைவராக அந்த மண்டபத்திலே பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருடைய மகன்கள் அனைவரும் அரசு வேலைகளிலே இருக்கின்றார்கள். அவர்கள் அவரை பற்றி ஒரே ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ராமன் போட்ட கோடை சீதை தாண்டினார். ஆனால் ஐயா V K செல்லம் போட்ட கோட்டை அவருடைய மகன்களும் சரி மகள்களும் தாண்ட மாட்டார்கள். அந்த அளவுக்கு அவர்களை கட்டுப்பாடாக வளர்த்ததினால்தான் அவரால் இந்த போல இந்த நூறு ஆண்டுகளிலும் சிறந்து அவர் நடமாடி கொண்டு வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கிறார். அவரை பற்றி நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லணும். அவருடைய மீன் குழம்புக்கு இந்த பகுதி மக்கள் அவருடைய குடும்பமே அடங்கியிருக்கு என்று தான் சொல்லவிடும். அந்த அளவுக்கு இந்த நூறு வயதிலும் அவர் வீட்டிலே கறி குழம்பு, மீன் குழம்பு தனி ஒரு மனிதனாக செய்து அந்த குடும்பத்தையே ஒட்டுமொத்தமாக வைத்திருக்கிறார். அவர் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று பிறந்த நாள் காணும் அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்குரிய எங்களது அருமை தந்தை V K Chellan அவர்களுக்கு நூறு வயது முடிந்து இன்று நூற்றி ஒன்று வயசு தொடங்கியுள்ளது. இந்த நிகழ்ச்சியை வந்து இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியை நல்ல ஒரு விமர்சனமாக இங்கே வந்து நடக்கின்றது. இங்கு எல்லாம் நண்பர்களும் தாய்மார்களும் எல்லாம் வந்து அப்பாவுக்கு நல்ல ஒரு பாராட்டு கொடுக்குறாங்க. இதில் நானும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதில் நான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமும் ஒரு மகிழ்ச்சி அடைகிறேன். இது வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு பாக்கியம்னு சொல்லலாம்.
தாயை விட அப்பா தான் உயர்ந்தவங்க. அது சில பேருக்கு தான் தெரியும், சில பேருக்கு வந்து தெரியாதது. அப்பாவுக்கு தான் ரொம்ப கஷ்டம். அவர் வந்து அம்மா வந்து பெற்றுருவாங்க, அப்பா வந்து அவளை கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி இப்படியெல்லாம் வந்து கரை சேர்க்கிறவர் தான் அப்பா. அந்த அப்பாவுக்கு வந்து அதான் இன்னும் அவர் நீண்ட காலம் நீடோடி வாழணும் என்ன பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். எங்க அப்பா மனசு எப்போதும் சொக்க தங்கம் போன்றது, தப்பான எண்ணமில்லா பால் மனசு கொண்டது. எங்க அப்பாவோட பாசத்தையே கண் கண்.